சிறுகதை கருப்பண்ணன். எழுத்து சு.யுவ‌ராஜ‌ன். குரல் தயாஜி. நெத்தி வெள்ளை முன்னே நடக்க ஆரம்பித்த போது சூரிய ஒளிக்கதிர்கள் ரப்பர் இலைகளை மெல்ல ஊடுருவ தொடங்கியிருந்தது. இதமான வெப்ப ஒளிக்கதிர்கள் காலை குளிரில் சுருங்கியிருந்த கருப்பண்ணனின் தோலுக்கு மேலும் இதமாக இருந்தது. எல்லா கொட்டகைகளையும் திறந்து மாடுகள் அத்தனையையும் நோக்காலம்மன் கோவில் அருகே கூட்டமாக நிறுத்தினார். கருப்பண்ணனின் நாயான மைக்கேல் தன் பங்குக்கு 4 முறை குரைத்து கூட்டத்தை மேலும் ஒழுங்குபடுத்தியது. வேறொருவராக இருந்தால் இந்நேரம் வியர்த்து விறுவிறுத்திருக்கும். கருப்பண்ணனின் உடல் இப்போதுதான் குளித்து துவட்டியது போல் இருந்தது. கடைசியாக அருகருகே இருந்த பெரியண்ணன் பெரியசாமி கொட்டகைகளை நோக்கி நடந்தார். கொட்டகைகளின் நடுவில் மேடுகள் போல சாணம் குவிந்து கிடந்தது. எப்போதும் பெரியசாமி கொட்டகையைத்தான் கடைசியாக திறப்பார். பெரியசாமியின் கொட்டகையை கடந்து செல்லும் போது உள்ளே இருந்த வால்கருப்பு முறைப்பது போல் பார்த்தது. பெரியண்ணனின் கொட்டகையை திறந்ததும் முதலில் வெளியேறிய நெத்தி வெள்ளையை தொடர்ந்து மற்ற மாடுகள் நிதானமாக தலையை அசைத்து நடக்க ஆரம்பித்தன. பெரியசாமியின் கொட்டகையை திறந்ததும் வால்கருப்பு அவசர அவசரமாக வெளியேறி கும்பலை நோக்கி ஓடியது. கருப்பண்ணன் தலையை ஒருமுறை அசைத்து கொண்டார். மாடுகளில் எம்ஜிஆர், நம்பியார் என தரம் பிரிக்க முடியுமென்றால் நெத்தி வெள்ளைதான் எம்ஜிஆர், கருப்பு வால் நம்பியார். புல்லை மேய்ந்து கொண்டிருக்கும் போதே கும்பலில் இருந்து நைஸாக நழுவிவிடும். தேடி கண்டுபிடிப்பது சிரமம். பிறகு பெரியசாமியின் காதை பொத்திக்கொண்டு கேட்க வேண்டிய வசைகளை காதை பொத்தாமலேயே கேட்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே இருமுறை கேட்டாகிவிட்டது. நெத்தி வெள்ளையை பின்தொடர்ந்த முன்னணி கூட்டம் துரை ஆபீஸை நெருங்கிக் கொண்டிருந்தது. ஹே ஹே வென்று பின்தங்கிய மாடுகளை கழியால் அடித்து விரட்டத் தொடங்கினார். 5 மணிக்கு கொட்டகைகளுக்கு திரும்பும் முன் 3 இடங்களை மாடுகள் புல்மேயும் தளங்களாக வைத்திருந்தார் கருப்பண்ணன். முதலாவது இடமாக தோட்டத்தின் திடல். பிறகு அங்கிருந்து 10 மணி போல் மாடுகளை ஓட்டிக்கொண்டு குளத்து பாசா கொக்கோ ராஜாவின் தோட்டத்தை தாண்டி தித்தி பஞ்சாங் அடைய சூரியன் நடுப்பகுதியிலிருந்து சிறிது இறங்கி இருக்கும்.
அங்கிருக்கும் ஆக்கியாட் கடையில் தேங்காய்ப்பூ ரொட்டியும் சீராப்பும் குடித்துவிட்டு வெள்ளை லைனை நோக்கி மாடுகளை விரட்டுவார். மீண்டும் 4 மணி போல தோட்டத்திற்கு மாடுகளோடு திரும்பினால் கஞ்சி தண்ணியோடு காத்திருப்பார்கள் மாடுகளின் சொந்தக்காரர்கள். ஒவ்வொரு கொட்டகைக்கும் ஒரு மாதத்திற்கு 5 வெள்ளி. மாதம் முடிந்ததும் கருப்பண்ணனின் கையில் 150 வெள்ளி தேரும். மாடுகள் அத்தனையும் திடலில் மேயத் தொடங்கிய போது கருப்பண்ணனுக்கு லட்சுமியின் முகம் நினைவுக்கு வந்தது. அவருக்கு உணவு சமைத்து தரும் ராஜாலு அக்காவின் பேத்தி. அந்த குழந்தையின் வருகைக்கு பின்புதான் உற்றார் உறவினரற்ற அவருடைய வெறுமை பொழுதுகள் அன்பின் தொடுதல்களால் நிறைவடைய தொடங்கியிருந்தன. கண்கள் உருட்டி பொக்கைவாய் தெரிய ஒரு சிரிப்பு. கருப்பு வெற்றிலையில் சுண்ணாம்பும் கொட்டைப்பாக்கும் சரியான அளவில் வெற்றிலை உரலில் இடித்து வாயில் போட்டு மெல்லும்போது தொண்டையில் இறங்கும் சாறு தரும் நிறைவையும் மிஞ்சியது அவள் சிரிப்பு. அலின் கடையில் நாசி லம்மா, மீஹுன் மற்றும் பெங்காங் இந்நேரம் தயாராக இருக்கும். லட்சுமிக்கு பெங்காங் என்றால் உயிர். மைக்கேல், மாடுகளை செம்மனத்தோப்பு குழிக்கு பக்கமா போகாம பாத்துக்க, சரியா என்றவாறே அலின் கடையை நோக்கி நடக்கத் தொடங்கினார். 10 வருடத்திற்கு முன்பு வரை ரப்பர் தோட்டமாக மட்டுமே இருந்த ஸ்காப்ரோ தோட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக செம்பனை ஆக்கிரமிக்க தொடங்கியிருந்தது. திடலின் வடக்கு பகுதியில் இருந்த முற்றின ரப்பர் மரங்கள் வெட்டப்பட்டு செம்பனை கன்றுகள் நடப்பட்டன. கன்றுகளை மாடுகள் தின்றுவிடாமல் இருக்க பகுதியைச் சுற்றிலும் 10 அடிக்கு ஆழமான குழிகள் வெட்டப்பட்டன. மனிதர்கள் கடக்க சிவப்பு நிறத்திலான இரும்பு பாலம் போடப்பட்டது. மாடுகள் தாண்ட நினைத்தால் குளம்புகள் இரும்புகளின் இடுக்குகளில் மாட்டி கால் ஒடிய வேண்டியதுதான். ஏற்கனவே சில மாடுகள் காலொடிந்து அடிமாடாக கைருடியினிடம் விற்க வேண்டியதாயிற்று. இன்னும் சில மாடுகள் பிடிவாதமாக குழிகளை தாண்ட முயற்சித்து குழிகளில் விழுந்து மாட்டிக்கொள்ளும். இப்படி ஒரு முறை மாட்டிக்கொண்ட கருப்பு வாலை கழுத்து மற்றும் 4 கால்களிலும் கயிறு கட்டி 20 பேர் வரை தூக்கினார்கள். அந்த நிகழ்வு முழுவதும் பெரியசாமியின் கொச்சை அர்ச்சனையை மௌனமாக கேட்டபடி நின்றிருந்தார் கருப்பண்ணன். முத்தாய்ப்பாக தோட்ட நிர்வாகத்தை பெரியசாமி வைத்ததை எண்ணி சிரித்தபடியே அலின் கடையை நோக்கி நடக்கத் தொடங்கினார் கருப்பண்ணன். கடையில் கூட்டம் குறைவாகத்தான் இருந்தது. கருப்பண்ணன் உள்ளே நுழையும் போது அலின் மீஹூனை மடித்தபடியே பைடியாவிடம் தெலுங்கில் பேசிக் கொண்டிருந்தார். அலினுக்கு கருப்பண்ணனை விட இருந்தால் 10 வயது குறைவாக இருக்கும். கிட்டத்தட்ட 50 இருக்கும். தன்னை போல்தான் அலின் அனைவரிடமும் பழகுகிறார்.
அலீனுக்கு சீனத்தோடு மலாய், ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பேச வருகிறது. 60 வருட மலாயா வாழ்க்கையில் தமிழோடு மலாய் ஏதோ கொஞ்சம் அறிந்ததோடு சரி. பெருமூச்சு விட்டு கொண்டார். 2 பெங்காங் போதுமான என வெள்ளைப்பையில் மடித்து காசை வாங்கி கொண்டார் அலீன். ஆயம்மா காளி மலம் கழித்துவிட்ட குழந்தையை முட்டிக்காலில் போட்டு நீர் விட்டு சுத்தப்படுத்திக் கொண்டிருந்தார். குழந்தை வீறிட்டு அழுது கொண்டிருந்தது. கருப்பண்ணனை கண்டதும் உள்ளே என சைகை காட்டிவிட்டு வேலையை தொடர்ந்தார். கருப்பண்ணனை கண்டதும் சிரித்தபடியே தத்தி தத்தி நடந்து கதவின் குறுக்கே போடப்பட்ட பலகையை பிடித்து கொண்டாள் லட்சுமி. அப்படியே வாரி எடுத்து மார்பினில் அணைத்து கொண்டார். லட்சுமி தன்னிரு மழலை கரங்களால் கருப்பண்ணனின் கழுத்தை கட்டி கொண்டாள். அம்மாவுக்கு பிறகு தன்னை அணைக்கும் இன்னொரு மனித உயிர், 2 வயதான உயிர். கருப்பண்ணனுக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. வாங்கி வந்த பெங்காங்கை கொஞ்சம் பீத்து லட்சுமிக்கு ஊட்டினார். லட்சுமியை தூக்கி கொண்டு ஆயக்கொட்டகையிலிருந்து வெளியே வந்தார். ஆயக்கொட்டகைக்கு பக்கத்தில் இருந்த பிரம்மாண்டமான புறா கூண்டை லட்சுமிக்கு காண்பித்தார். ஒரே நேரத்தில் 200 புறாக்கள் தங்குவதற்கான கூண்டு. கூண்டு என்பதே தவறு. புறாக்கள் உணவை பெற்றுக்கொள்வதற்கான இடம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். 40களில் இத்தோட்டத்திற்கு அம்மாவுடன் சிறுவனாக வந்தபோதே இக்கூண்டு இருந்தது. 15 அடி உயரம் கொண்ட 2 தூண்களின் மேல் அதன் இயல்பான பச்சை வண்ணத்தை இழந்து விட்டாலும் இன்னும் உறுதியாய் வீற்றிருக்கும் கூண்டு. மக்களே சோற்றுக்கு சிரமப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் புறாக்கள் தங்கி செல்லவும் உணவு பெறவும் இக்கூண்டை கட்டியவரை யாரென்று தெரிந்து கொள்ளாமல் காலத்தை கடத்திவிட்ட தன் அலட்சியத்தை எண்ணி வருந்தினார். இந்த புறாக்களும் தானும் ஒன்றுதானோ என எண்ணம் திடீரென அவருக்கு எழுந்தது. லட்சுமி புறாக்களை நோக்கி கைகளை அசைத்துக் கொண்டிருந்தாள். திடலிலிருந்து மாடுகளை தித்தி பஞ்சாங் நோக்கி ஓட்டுவதற்கு முன் எண்ணிக்கையை சரிபார்த்து கொண்டார். மைக்கேல் கூட்டத்தை விட்டு நழுவ நினைத்த மாடுகளை குறைத்து அடக்கி கொண்டிருந்தது. 52ஆம் தீம்பாரை கடக்கும் போது பெரியண்ணனை பார்த்துவிட்ட நெத்தி வெள்ளை தன் எஜமானனை நோக்கி நடக்கத் தொடங்கியது. மரம் சீவி முடித்து ஓய்வாக களைப்பாரும் நேரம். கொசுக்கள் தலையைச் சுற்றி மொய்த்து கொண்டிருக்க நாளிதழ் படித்துக் கொண்டிருந்தவர் அருகே வந்துவிட்ட பிறகுதான் நெத்தி வெள்ளையின் வருகையை உணர்ந்தார். நாளிதழை மடித்துவிட்டு அதன் முகத்தை தடவவும் கருப்பண்ணன் அவ்விடம் சேரவும் சரியாக இருந்தது.
உங்களை பார்த்ததும் வந்துருச்சு தலைவரே, தலையை சொரிந்து கொண்டே கருப்பண்ணன். அதுக்கென்ன என்று விட்டு நெத்தி வெள்ளையின் கழுத்து பகுதியை தடவத் தொடங்கினார். அண்ணே, வெத்தலை ஒன்று மடிச்சு கொடு என்றார் பெரியண்ணனின் மனைவி முனியம்மா. கட்டிப்பாலிலிருந்து கோட்டுப்பாலை பிரித்து கட்டிப்பாலை சாக்கினுள் அடைத்து கொண்டிருந்தார். மலம் போல நாறியது கட்டிப்பால். நேற்று பெய்த மழையினால் குளத்து பாசாவில் தண்ணீர் இடுப்பு வரை தேங்கியிருந்தது. தெளிந்த நீர். கெண்டையும் சண்டை மீன்களும் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தன. சாலையோரத்தில் நின்றே தண்ணீரில் தன் உருவ நிழலை பார்த்தவாறு இருந்தார். நீரிலும் அவர் குள்ளமாகத்தான் தெரிந்தார். தலைமுடி இன்னும் அடர்த்தியாக இருந்தாலும் எல்லாம் வெள்ளையாகி இருந்தது. மீசை மட்டும் இன்னும் முளைக்க காணோம். பிரஜா உரிமை எடுக்காததனால் நாட்டின் சுதந்திரத்திற்கு பின் சிவப்பு அடையாள கார்டு தான் கிடைத்தது. ஏனோ படிப்பு அவருக்கு பிடிக்காமல் போனது. அவர் சீவும் மரங்கள் காயமாக இருந்ததால் வெளிக்காட்டு வேலைதான் கிடைத்தது. அதுவும் மே 13க்கு பிறகு. அந்த வேலையும் பெர்மிட் சிக்கலில் இல்லாமல் போனது. ராஜாலு அக்காவின் கணவர்தான் அவருடன் மரம் சீவ உதவிக்கு வைத்து கொண்டார். மாதம் முடிந்ததும் கையில் 20 வெள்ளியோடு காலை பசியார, மத்தியான சாப்பாடு, இரவு உணவு. தூங்குவதற்கு முன் வெள்ளை லய கல் படுத்தால் கனவுகளற்ற தூக்கம். தோட்ட மக்கள் தன்னை விபரம் குறைந்தவன் என நினைப்பதை பற்றி கருப்பண்ணனுக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டு. ஏன் அப்படி ஒரு நினைப்பு இருப்பதை பற்றி யோசித்து பார்த்தார். தான் 5 அடிக்கு மேல் வளராதது. மரம் சீவ ஆளெடுப்பின் போது சீவிய மரங்கள் எல்லாம் காயமானது. கல்யாணம் பண்ணாதது. இன்னும் சிவப்பு அடையாள அட்டையோடு இருப்பது. எண்ணும் எழுத்தும் மண்டையில் ஏறாதது. இல்லை யார் பேசினாலும் பதில் சொல்லாமல் மெலிதாக சிரித்து கொண்டிருப்பது. இதற்கும் விவரமானவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்றே புரியவில்லை. என் உழைப்பில் என் ஜடம் நகர்கிறது. திடீரென்று செத்தால் கூட புதைப்பதற்கோ எரிப்பதற்கோ ராஜாலு அக்காவிடம் சிறுக சிறுக சேமித்து 1000 வெள்ளி வரை தந்திருக்கிறேன். லட்சுமியும் வளர்ந்து விட்டால் மற்றவர்களைப் போலவே லூசு கிறுக்கன் என்று சொல்வாளோ? அப்படி நினைக்கும் போதே கருப்பண்ணனுக்கு கண் கலங்கியது. அதற்குள் செத்துவிட வேண்டும் என எண்ணிக்கொண்டார். 2:30 மணிக்கு தித்தி பஞ்சாங்கில் ஆக்கியாட் கடையில் அதிகமாக பசித்ததால் கொய்த்தியோ கோரெங்கும் எஃப்னன் ஆரஞ்சும் குடித்துவிட்டு மாடுகளுடன் வெள்ளை லைனை நோக்கி நடக்கத் தொடங்கினார்.
பத்துசம்பிலான் இடது பக்கமாய் மாடுகளை ஓட்டும்போது UTC பேருந்திலிருந்து கூடுதல் நேர வகுப்பை முடித்துவிட்டு மாணவ கூட்டம் சாலையை தாண்டுவதற்காக நின்று கொண்டிருந்தனர். அனைவர் முகமும் களைத்திருந்தது. இந்த பேருந்து 5 வருடத்திற்கு முன்பே ஸ்காப்ரோ தோட்டத்திற்குள் நுழைந்து செல்லும் முயற்சியை பற்றி பெரியண்ணன் சொல்லிக் கொண்டதாக ஞாபகம். இந்த பிள்ளைகள் இன்னும் 5 மைலாவது நடக்க வேண்டும். மாடுகள் வெள்ளை லயத்தை நோக்கி நடக்க தொடங்கிய போது பிள்ளைகள் தோட்டத்தை நோக்கி நடக்க தொடங்கியிருந்தனர். வெள்ளை லயத்தை ஒட்டியிருந்த புல்வெளியில் மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. மீண்டும் ஒரு முறை மாடுகளின் எண்ணிக்கையை சரிபார்த்து கொண்டார். மைக்கேலை அழைத்து கொண்டு பக்கத்தில் இருந்த கள்ளுக்கடையை நோக்கி நடந்தார். முனியாண்டி இப்போதுதான் கள் வந்து இறங்கியதாகச் சொல்லி ஒரு குவளைக்கல்லை கருப்பண்ணனின் மேஜையில் வைத்தார். வேண்டாம் என்று சொல்லியும் இன்னும் சூடாக இருந்த காட்டுப்பன்றியின் சம்பாலையும் எடுத்து வைத்தார். ஒரு முடக்கு கல்லை அரிந்துவிட்டு வாயில் ஒரு துண்டு இறைச்சியை போட்டு கொண்டார். குளுமைக்கு உரைப்பு அருமையாக இருந்தது. கடையில் மேலும் இருவர் சத்தமாக பேசிக் கொண்டிருந்தனர். கோலமுட தோட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தோட்டத்து கிராணியை திட்டிக் கொண்டிருந்தனர். ஒரு பாயிண்ட் கல் புங்கூஸ், கருப்பண்ணன் முனியாண்டியிடம் சொன்னார். கந்தசாமி கங்காணி வாங்கி வர சொல்லியிருந்தார். மைக்கேல் எலும்பை கடித்து தின்று கொண்டிருந்தது. கருப்பண்ணனின் இரத்த ஓட்டம் வேகமாகியது. கருப்பு வாலையும் சாபுவின் விரிஞ்ச மூக்கனையும் காணவில்லை. புல்வெளி முடியும் இடத்திற்கு குரைத்து கொண்டே ஓடிய மைக்கேலை பின்தொடர்ந்து ஓட்டமும் நடையுமாக ஓடினார் கருப்பண்ணன். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இரண்டையும் காணோம். முழுதும் வேர்த்திருந்த உடலில் கைகள் வேகமாக நடுங்கத் தொடங்கியிருந்தன. பெரியசாமியின் வசைகள் ஞாபகத்திற்கு வந்தன. ஆனால் அதைவிட இன்னொரு விஷயம் மனதை பெரிதும் அலைக்கழித்தது. முன்பெல்லாம் மாடுகள் இப்படி ஓடிவிடுவதும் பிறகு மறுநாள் காலை உடம்பு முழுதும் சேரோடு கொட்டகை முன் நிற்பதும் சகஜம்தான். ஆனால் சமீப காலமாக இப்படி வழி தவறிய 3 மாடுகள் இன்னும் வரவே இல்லை. காட்டுப்பகுதியிலேயே லோரி வைத்து ஏற்றி மாடுகளை திருடும் கும்பல் ஒன்று செயல்படுவதாகவும் மேலும் எச்சரிக்கையாக இருக்கும்படி பெரியண்ணன் நினைவுறுத்தியது இப்போது நினைவுக்கு வந்தது. பெரியசாமி போட்ட சத்தத்தில் பக்கத்து கொட்டகையில் இருந்தவர்களும் பெரியசாமியின் கொட்டகை முன் கூடிவிட்டார்கள். கருப்பண்ணனின் பல தலைமுறை மூதாதையர்கள் பெரியசாமியின் வாயில் நொறுங்கிக் கொண்டிருந்தார்கள். பெரியண்ணனும் சாபுவும் அவரை சமாதானப்படுத்த முயன்று கொண்டிருந்தார்கள். பெரியசாமி திடீரென பாய்ந்து தலை கவிழ்ந்து நின்ற கருப்பண்ணனின் சட்டையை பிடித்து 2 அறை விட்டார்.
தவறி விழ இருந்தவர் பக்கத்தில் இருந்த ரப்பர் மரத்தை தாங்கி பிடித்து கொண்டார். 60 ஆண்டுகளில் கருப்பண்ணன் முதன் முதலாக தன்னை அனாதையாக உணர்ந்த கணம் அது. ராஜாலு அக்கா கொண்டு வந்திருந்த உணவு இன்னும் மூடி வைத்தபடியே இருந்தது. கடிகாரம் 10 முறை ஒலித்து ஏற்கனவே ஓய்ந்திருந்தது. தோட்டம் 9 மணிக்கெல்லாம் இருளில் மூழ்கிவிடும். கதவை மெதுவாக திறக்கும்போது கதவின் ஓரத்தில் போடப்பட்ட சாக்கின் மேல் மைக்கேல் படுத்து கிடந்தது. பௌர்ணமி ஆதலால் கருமேகங்கள் சூழ்ந்த பகல் வெளிச்சத்தில் தோட்டம் கிடந்தது. சங்கத்து ரூமில் இருந்த மாடு கட்டும் கயிறை எடுத்துக்கொண்டார். இன்னும் தூங்கிக் கொண்டிருந்த மைக்கேலை ஒருமுறை பார்த்து கொண்டார். கண்ணீர் தொடர்ந்து கன்னங்களில் வழிந்து கொண்டிருந்தது. திடலின் பக்கத்தில் செம்பனையையும் ரப்பரையும் பிரிக்கும் குழியின் ஓரத்தில் இருந்த ரப்பர் மரத்தின் தாழ்வான கிளையில் கயிறை கட்டினார். பூச்சிகளின் ரீங்காரத்தோடு அவ்வப்போது தவளைகளின் சத்தமும் கேட்டது. கயிறை கழுத்தில் மாட்டிக்கொண்டு குழியில் குதித்தார். கயிறு நீளம் குறைவாக இருந்ததால் குழியின் விளிம்பில் பிட்டம் அமர்வதற்கு சரியாக இருந்தது. இடுப்பிலும் கழுத்திலும் பயங்கர வலி. கால்களை குழியின் அடிப்பகுதி நோக்கி இழுக்க தொடங்கினார். 5-6 இழுப்புக்கு பின் மூச்சு முட்டத் தொடங்கியது. கண்கள் சுழலத் தொடங்கியிருந்தன. அப்போது அவருக்கு லட்சுமியின் நினைவு வந்தது. பட்டென்று பக்கத்திலிருந்த வேரை பிடித்து கால்களை குழியிலிருந்து வெளியேற்றினார் கருப்பண்ணன்.